ரமலான் தொடங்கியது முதல் 24 மணி நேரத்தில் 72 பா.ல.ஸ்தீ.னி.ய.ர்கள் கொலை. நிவாரணம் வாங்க காத்திருந்தவர்கள் மீது மீண்டும் தாக்குதல். காசாவில் கடும் பஞ்சம் நிலவும் நிலையில் வெளிநாடுகள் கொடுக்கும் உதவிகளை நம்பி காசா மக்கள் காத்து கிடக்கின்றனர். இந்த நிலையில் தங்களது குழந்தைகள், மனைவியின் பசியை போக்க உணவுப் பொருட்கள் வாங்குவதற்காக வரிசையில் காத்திருந்த அப்பாவி பா.ல.ஸ்தீ.னி.ய.ர்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கொடும் தாக்குதல் நடத்தியது. இதில் சம்பவ இடத்திலேயே 100 பேர் கொல்லப்பட்டனர். 700 பேர் துப்பாக்கி குண்டு பாய்ந்தும் நெரிசலிலும் சிக்கி படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு தூக்கி செல்லப்பட்டனர். அவர்களில் சுமார் 300 பேர் சிகிச்சை பலனின்றி பலியாகியுள்ளனர். இதனால் உணவுக்காக காத்திருந்து கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 2 வாரத்தில் மட்டும் 400ஆக உயர்ந்துள்ளது. தற்போது செவ்வாய்க்கிழமை உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது இரண்டாவது முறையாக தாக்குதல் நடத்தப்பட்டதில் 100 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்லாமியர்களின் ரமலான் மாதம் தொடங்கியதிலிருந்து 24 மணி நேரத்தில் மட்டும் 72 பா.ல.ஸ்தீ.னி.ய.ர்களை இஸ்ரேல் கொன்று குவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட பா.ல.ஸ்தீ.னி.ய.ர்களின் எண்ணிக்கை 31,184ஆக உயர்ந்துள்ளது. 72,899 பேர் காயமடைந்துள்ளனர். உணவு பட்டினிக்கு பலியானோர் எண்ணிக்கை 27ஆக உயர்ந்துள்ளது. நாங்கள் தப்பிக்க எந்த வழியும் இல்லை. இங்குதான் வாழ்ந்தாக வேண்டும். சாவதற்கு எங்கள் முறை வரும் வரை காத்திருக்கிறோம். மனிதனால் தாங்க முடியாத துயரம் எங்களை சூழ்ந்துள்ளது. குழந்தைகள் திகிலில் உறைந்துள்ளனர். ரமலான் மாதத்தில் கூட வழிபாடுகளை செய்ய முடியாமல் கொல்லப்பட்டு வருகிறோம். எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை. பா.ல.ஸ்தீ.னி.ய.ர்களாக இந்த உலகில் வாழ்வது சாபமாக மாறியுள்ளது என பாதிக்கப்பட்ட காசா வாசி ஒருவர் தெரிவித்துள்ளார்.